வணக்கம். நிறைய வியூவர்ஸ் வந்து ப்ளவுஸுக்கு வந்து Shoulder Cross வந்து கண்டிப்பாக வைக்கணுமா அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய வியூவர்ஸு, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நிறைய வாட்ஸ்அப் குழுக்கள்லையும் கூட வந்து கேட்டிருந்தாங்க. இப்போ இந்த Shoulder Cross அப்படிங்கிறது வந்து Shoulder Cross வந்து கண்டிப்பாக வந்து எதுக்கு வைக்கணும் அப்படின்னா, ஷோல்டர்னுடைய அளவை முழுமையாக பயன்படுத்தக்கூடிய எல்லா உடைகள்லேயும் boat neck, collar neck, close neck, இந்த மாதிரி ஷோல்டர். இப்போ வந்து ஒரு கஸ்டமருக்கு வந்து பதினஞ்சு இன்ச்சு ஷோல்ட்ரு, பதினாறு இன்ச்சு ஷோல்ட்ரு, பதினாலரை இன்ச்சு ஷோல்ட்ரு, எந்த ஷோல்டரோ அந்த ஷோல்டரை முழுமையாக நம்ம கட்டிங் பண்ணக்கூடியதுக்கு வந்து நம்ம அந்த ஷோல்டரை வந்து ஃபுல்லாக பயன்படுத்தணும். இந்த மாதிரி எது எதுக்கெல்லாம் அப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து தெளிவாக சிம்பிளாக வந்து எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். அது போக வந்து இந்த மாதிரியான நுட்பங்கள், அனைத்து நுட்பங்களையும் நம்முடைய வகுப்புகளில் வந்து நம்ம ஆன்லைன் கிளாஸில் எல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். தெளிவான முறையில் இந்த கிளாஸுகள் எல்லாமே நடந்துகிட்ருக்கு. இப்போது அந்த நான்கு நாள் வகுப்பு ஆண்களுக்கான உடை வந்து இப்போது முன்பதிவு நடந்துகிட்ருக்கு. கிளாஸு சீக்கிரமே வந்து ஸ்டார்ட் ஆக போகுது குறைந்த நாட்களுக்குள்ளே. அதே மாதிரி இரண்டு மாத பெண்கள் வகுப்பு, பெண்கள் உடைகளுக்கான ப்ளவுஸ் கட்டிங்க்கான இரண்டு மாத வகுப்பிற்கான முன்பதிவு இன்னும் இரண்டு இரண்டு வாரங்களில் வந்து அந்த வகுப்பு தொடங்க இருக்குது. அதற்கான முன்பதிவுகள் பண்ணிக்கோங்க. சுடிதார் வகுப்பிற்கான முன்பதிவு எல்லாமே நம்முடைய கிளாஸுகள் அனைத்துமே இப்போது வெகு விரைவில் வந்து அடுத்த பேட்சுகள் தொடங்க இருக்குது. ஸோ அதனால் வந்து டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய நம்பர் ஆல்ரெடி ஏற்கனவே நிறைய வீடியோஸ்லையும் போட்டிருக்கோம். இந்த வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுடைய முன்பதிவுகளை செய்து எல்லாருமே பயன்பெறுங்க. நன்றி நட்புகளை. இப்போ நிறையா சப்ஸ்கிரைபர் வந்து ப்ளவுஸுக்கு வந்து இந்த Shoulder Cross அப்படிங்கிறது வந்து தேவையா, அந்த Shoulder Cross வந்து எதுக்கெல்லாம் வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு பதினஞ்சரை இன்ச்சு ஷோல்டர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஏழே முக்கால், பதினஞ்சரை இன்ச்சு ஷோல்டர் அப்படின்னா ஃபுல் ஷோல்டருங்கிறது ஏழே முக்கால். இப்போ இந்த Shoulder Cross வைக்கணுமா அப்படின்னு கேட்குறதுக்கு எந்தெந்த ப்ளவுஸ்க்கு வைக்கணும் அப்படின்னா, இப்போ collar neck blouse, collar neck, boat neck, close neck, அந்த மாதிரி ஃபுல் ஷோல்டர் பயன்படுத்தக்கூடிய எல்லா ப்ளவுஸுகளுக்குமே இந்த Shoulder Cross அப்படிங்கிறது வந்து ஒன்று இன்ச்சு முக்கால் இன்ச்சு அப்படிங்கிறது ஸ்டாண்டர்ட். இப்போ முக்கால் இன்ச்சு அப்படிங்கிறது நம்ம ஸ்டாண்டர்டு, ஒன்று இன்ச்சு வரைக்கும் வந்து வச்சுக்கலாம். இந்த கிராஸ் அப்படிங்கிறது இப்போ பதினஞ்சரை இன்ச்சு ஷோல்ட்ரு, ஷோல்டர் வந்து பதினஞ்சரை இங்கே ஷோல்டர் வந்து அப்படியே வச்சுருக்கிறோம், பதினஞ்சரை வச்சுருக்கிறோம். இதில் ஏழே முக்கால், இங்கேருந்து ஏழே முக்கால் இங்கே வைக்கிறோம். ஸ்டிச்சிங்க்கு வந்து இப்போ போட் நெக்கு அப்படின்னா வந்து போட் நெக்கு வந்து ஸ்டிச்சிங்க்கு வந்து வைக்க வேண்டாம். போட் நெக்கு வந்து ப்ளவுஸ்க்கு வந்து ஸ்டிச் ஸ்டிச்சிங்க்கு வைக்காமல் அப்படியே வந்து ரெடி அளவு அப்படியே வச்சிடணும். இதுவே காலர் நெக்கு அந்த மாதிரி வருது அப்படின்னா கால் இன்ச்சு இங்கேருந்து ஸ்டிச்சிங்க்கு வந்து ஒரு கால் இன்ச்சு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி வைக்கணும். கால் இன்ச்சு இப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணணும். அப்போ Shoulder Cross இங்கே வந்து நெக்கினுடைய அளவு வந்து ஜஸ்ட்டு டிவைடட் பை டுவெல். அதாவது இப்போது பாடி எத்தனை வேணாலும் இருக்கலாம், முப்பத்தி ஆறு, முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி ஏழு எதுவாக இருந்தாலும் சரி, இதில் வந்து டிவைடட் பை டுவெல் பன்னிரெண்டால் வகுத்து அதை வந்து இங்கேருந்து வைக்கணும். அப்போது முப்பத்தாறு இன்ச்சுன்னா வந்து டிவைடட் பை டுவெல்ங்கும் போது மூணு மூணு இன்ச்சு வரும். அந்த மூணு இன்ச்சை வந்து இந்த ஷோல்டரினுடைய அகலமாக இங்கேருந்து வைக்கணும். இந்த கழுத்தினுடைய அகலம் இங்கேருந்து இப்படி வச்சுட்டு ஷோல்டர் கிராஸை வந்து இங்கேருந்து எடுக்கணும். இதிலிருந்து ஷோல்டர் கிராஸை இப்படி எடுக்கணும். இப்போ போட் நெக் ப்ளவுஸுங்கும்போது சின்ன ஷோல்டருனுடைய அளவை இங்கேருந்து சின்ன ஷோல்டருனுடைய அகலம் ரெண்டு இன்ச்சு அப்படி ஒரு ரெண்டு இன்ச்சு ஒன்றே முக்கால் இன்ச்சு சின்ன ஷோல்ட்ரு அப்படின்னு சொன்னால் அரை இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு. அப்போ ஒன்றே முக்கால் ப்ளஸ் அரை இன்ச்சுங்கும் போது ரெண்டே கால் இன்ச்சு இங்கே வச்சுருவோம். இப்போ நெக்கினுடைய அளவு கழுத்தினுடைய உயரம் வந்து ஒரு மூணு இன்ச்சு, ரெண்டரை இன்ச்சு, ரெண்டே முக்கால் இன்ச்சு நம்ம என்ன தேவையோ இப்போ மூணு இன்ச்சுனா மூணு இன்ச்சு இப்படி வச்சுருவோம். இப்போ ஆம்கோலினுடைய இந்த ஷோல்டர் கிராஸ் எடுத்ததுக்கப்புறம் ஆம்கோலினுடைய உயரத்தை இங்கேருந்து இதிலேருந்து எடுக்கிறோம். அப்போ ஆம்கோலுடைய ஹைட்டு எல்லாருக்குமே தெரியும். பாடி டிவைடட் பை சிக்ஸ் ஆறு இன்ச்சு அப்படிங்கிறது ஆம்கோலினுடைய உயரம். இப்படி வச்சுட்டு வந்து நம்ம இந்த ஆம்கோலினுடைய ஹைட்டுங்கிறது வந்து இதுதான் வந்து ஆம்கோலினுடைய ஹைட்டு இடம் அப்படிங்கிறது இங்கேருந்து இதிலிருந்து ஆம்கோலினுடைய ஹைட்டினுடைய இடம் அப்படிங்கிறத நம்ம எடுத்துடுறோம். இதிலிருந்து செஸ்டினுடைய அளவுக்கு இங்கேருந்து லைன் எடுத்துருவோம். இது வந்து நார்மலாக எல்லாருக்கும் தெரிஞ்சது. இந்த ஷோல்டர் கிராஸ் வந்து எப்படிலாம் வந்து எடுக்கிறோம் அப்படிங்கிறதான். இப்போ இதே ப்ளவுஸ் வந்து நார்மல் ஒன் ஃபோர்த் ப்ளவுஸ் வைக்கிறோம். நெக்கு வந்து ஒரு எட்டு இன்ச்சு ஒம்பது இன்ச்சு அந்த மாதிரி உள்ள ப்ளவுஸ் அப்படின்னா வந்து இப்போ ஷோல்டர் வந்து இங்கே ஏழே முக்கால், பதினஞ்சரை இன்ச்சு ஷோல்டரு ஏழே முக்கால் வச்சுருக்கோம். இப்போ நெக்கு வந்து ஒரு ஒம்பது இன்ச்சு நெக்கே இருக்கிறோம், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறோம். அப்போ வந்து நம்ம மைனஸ் ரெண்டு இன்ச்சு இங்கே மைனஸ் பண்ணுவோம்.
இப்போ இங்கேருந்து ஷோல்டருடைய அளவு எவ்வளோ இருக்குது அப்படின்னா வந்து அஞ்சே முக்கால் இருக்குது. அப்போ இந்த அஞ்சே முக்கால்லேருந்து சின்ன ஷோல்டருடைய அளவு இங்கேருந்து எடுப்போம். இப்போ ரெண்டு இன்ச்சு சின்ன ஷோல்டர் அப்படின்னா நம்ம வந்து ரெண்டரை இன்ச்சு அல்லது ரெண்டு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு ரெண்டே கால் இன்ச்சு என்ன தேவையோ அதிலிருந்து ப்ளஸ்ஸு தையலுக்கு நம்ம வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம். அப்போ இப்போ ரெண்டே கால் இன்ச்சு சின்ன ஷோல்டர் வேணும் அப்படின்னு சொன்னால் ரெண்டே முக்கால் இன்ச்சு நம்ம வந்து அரை இன்ச்சு தையல் தும்பு சேர்த்து ரெண்டே முக்கால் வைப்போம், அல்லது ஒன் பாயிண்ட் கூட்டி வைப்போம். அது தேவையான அளவு இங்கே எடுத்துடுறோம். இப்போ இங்கே வந்து ஆம்கோல் வந்து நம்ம இங்கேருந்து வைக்கிறோம். அப்போ அந்த அஞ்சே முக்கால்னால் அந்த அஞ்சே முக்கால் அளவு இங்கேருந்து நம்ம வந்து ஆம்கோல் அளவு அஞ்சே முக்கால் அப்படின்னு இங்கே எடுப்போம். இப்போ நெக்கு ஒம்பது இன்ச்சு நார்மலுக்கும் போது ஆம்கோலினுடைய இடம் வந்து இங்கே வந்துடும், இதில் வந்துடும். இப்போ இந்த கட்டிங்க்கு வந்து கிராஸ் எடுக்கலாமா, Shoulder Cross எடுக்கலாமா அப்படின்னா இந்த மாதிரி கட் பண்ணும்போது ப்ளவுஸ் வந்து ஒன் ஃபோர்த்து ப்ளவுஸ், அதாவது ப்ளவுஸை மடித்து போட்டோம்னா ஊக்கு மாற்ற இடம் ரெண்டும் சேமாக சேர்ந்து கரெக்டாக இருக்கும். பேக்கு ஃப்ரண்ட்டு எல்லாம் சேமான அளவில் இருக்கக்கூடிய அந்த ப்ளவுஸுக்கு வந்து இங்கேருந்து கால் இன்ச்சு நீங்கள் கிராஸ் வந்து எடுத்துக்கலாம். இதிலிருந்து கால் இன்ச்சு இங்கே கிராஸ் எடுத்துக்கலாம். இப்படி வந்து இதில் கால் இன்ச்சு கிராஸ் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் இதில் மாற்றங்கள் எல்லாம் கட்டிங்கை பொறுத்து நம்ம அந்த மாற்றங்கள் மாற்றங்களை பொறுத்து அந்த கிராஸ் இல்லாமலும் கட் பண்ணுறோம். சின்ன ஷோல்டருனுடைய அளவை பொறுத்து அது தேவையா தேவையில்லையாங்கிறது வந்து அந்த ப்ளவுஸினுடைய தன்மைகளை பொறுத்து நம்ம வந்து முடிவு செய்யக்கூடியது. இப்போ இதுக்கு நம்ம வந்து ஒம்பது இன்ச்சு நெக்கு வந்து பேக் நெக் எடுக்கிறோன்னா பேக் நெக்கு ஒன்பது இன்ச்சு இங்கே இருக்கும். இப்போது போட் நெக்குங்கும் போது வந்து இது நெக்கினுடைய லைனு ஃபுல் ஷோல்டர் வைக்கிறது. இந்த ஃபுல் ஷோல்டர் வைக்கும்போது நம்ம இந்த லைனை இங்கேருந்து போட்டுக்குவோம். அதே மாதிரி வந்து இங்கே சின்ன ஷோல்டருடையது இந்த இடம் இருக்குது. இந்த இடத்த நம்ம அப்படி கிராஸ் பண்ணிக்கிறோம். இப்படி போட் நெக் எடுக்கும்போது இதை அப்படி கிராஸ் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி இங்கே இந்த ஆம்கோலினுடைய லைனும் வந்து அதே மாதிரி இங்கேயும் இந்த ஆம்கோல் வந்து கீழே அப்படி கிராஸாக வரும். அந்த ஷேப் கணக்கு பண்ணி இதையும் வந்து இங்கே கிராஸாக எடுத்துக்கிறோம். போட் நெக் மார்க் பண்ணும்போது இங்கேருந்து மார்க் பண்ணிடுறோம். அப்படி போட் நெக் மார்க் பண்ணும்போது இதிலிருந்து இப்போ இது ஆல்ரெடி கிராஸ் வந்து நம்ம வந்து முக்கால் இன்ச்சு ஒன்று இன்ச்சு கிராஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கு கிராஸ் எடுக்கணும். அதே மாதிரி நார்மல் ப்ளவுஸ் கட் பண்ணும்போதும் இப்போ ஒன்பது இன்ச்சு நெக்கு இங்கே நெக் பாயிண்ட் வந்து ஒன்பது இன்ச்சு. இப்போ இங்கே நெக்கு இங்கே இருக்குது.
இந்த நெக்கு நம்ம இங்கே வரைகிறோம். இப்போ பேக் நெக் நீங்கள் இங்கே மார்க் பண்ணிக்கிறீங்க. இப்போ இந்த நெக் வரைஞ்சதுக்கு இதில் வந்து ஆம்கோல் வந்து இங்கே இது ஸ்ட்ரைட்டு, நம்ம இதை ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணியிருந்தாலும் சரி, இங்கேருந்து லைட்டாக கிராஸ் பண்ணி இப்படி கட் பண்ணியிருந்தாலும் சரி, என்ன மெத்தட் பண்ணாலும் சரி, ப்ளவுஸ் வந்து one by four four plus one அப்படிங்கிறது வந்து ப்ளவுஸ் பேக் ஃப்ரண்ட்டு எல்லாமே சமமாக இருக்கிற மாதிரி கட் பண்ணக்கூடிய அதுக்கு வந்து இந்த Shoulder Cross வந்து இங்கே வந்து எடுத்துக்கலாம். இங்கேருந்து கால் இன்ச்சு நீங்கள் இந்த Shoulder Cross பண்ணிக்கலாம். ஆனால் அதுவே வந்து சென்ட்ரு கேப் ப்ளவுஸ்னு வருது இல்லையா, இப்போ நம்ம மடித்து போட்டதுக்கப்புறம் சென்டரில் வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு, ஒன்றரை இன்ச்சு, ரெண்டு இன்ச்சு, மூணு இன்ச்சு அப்படின்னு வந்து ஃப்ரண்ட்டு வந்து கம்மியாகவும் பேக் அதிகமாகவும் இருக்கும். அந்த ப்ளவுஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இதுவே ஒன்பது இன்ச்சு நெக்கு நம்ம பேக் நெக் ஒம்பது இன்ச்சு வச்சுருப்போம். அப்போ பேக் நெக் ஒன்பது இன்ச்சு வைக்கும்போது அவங்களுக்கு ஷோல்டர் மைனஸ் இதே தான் வந்திருக்கும். ஆனால் அந்த பேக் கட்டிங்கு வந்து நாம் சென்ட்ரு கேப் விழுகிற மாதிரி ப்ளவுஸ் கட் பண்ணினால் அதுக்கு பேக் that cut பண்ணோம் அப்படின்னு சொன்னால் இந்த Shoulder Cross பண்ணக்கூடாது. அப்போ அப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா இந்த ஆம்கோலினுடைய ஹைட்டு வந்து நாம் அந்த சென்ட்ரு கேப் இது வந்து ஒன் ஃபோர்த் ப்ளவுஸ்க்கு ஆம்கோல் இங்கே அப்படி எடுத்துருவோம், பேக் நெக் வெட்டிடுவோம். ஸோ இதுவே வந்து சென்டரில் கேப் ப்ளவுஸாக இருந்தால் இந்த ஒன் ஃபோர்த்துக்கு வந்து ஜஸ்டினுடைய லூஸ் வந்து இப்போ முப்பத்தி ஆறு இன்ச்சுனா நம்ம இங்கே வந்து ஒன்பது இன்ச்சு அப்படியே வந்து ஒன்பது இன்ச்சு அப்படியே வச்சுருப்போம் ஜஸ்டினுடைய அளவு. இப்போ அதுவே வந்து இந்த போட் நெக்கினுடைய ப்ளவுஸ் அப்படின்னா இங்கே ஒன்பது ஒன்பது இன்ச்சு நமக்கு தேவையான அளவு ஒரிஜினல் பாடி ப்ளஸ் இதில் வந்து முக்கால் இன்ச்சு நம்ம வந்து லூஸ் வந்து ஆட் பண்ணிடுவோம், எக்ஸ்டெண்ட் பண்ணிடுவோம். அதே மாதிரி சென்டரில் கேப் விழக்கூடிய ப்ளவுஸாக இருந்தால் இங்கே வந்து ஒன்பது இன்ச்சு ரெடி வச்சுருக்கோம் இல்லையா, அதே மாதிரி இதுலேயும் முக்கால் இன்ச்சு நம்ம வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிடுவோம், லூஸ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிடுவோம். அப்போ இங்கே ஆம்கோலினுடைய ஹைட் அந்த ப்ளவுஸுக்கு என்ன ஆகும்னா இங்கே மேலே இருந்து இங்கே ஆறு இன்ச்சு ஆம்கோல், இங்கே மேலேருந்து அஞ்சே முக்கால் இன்ச்சு இந்த இதில் வந்து ஆம்கோல் நம்ம இறக்கியிருப்போம், இங்கேருந்து ஆம்கோல் இறக்கியிருப்போம். ஸோ அப்போ அஞ்சே முக்கால் இந்த ஷோல்டர்னுடைய அளவு அப்படியே வச்சுருப்போம். இந்த அஞ்சே முக்கால்லேருந்து அரை இன்ச்சு மைனஸ் பண்ணி அஞ்சே கால் தான் வந்து ஆம்கோல் இறக்குவோம் இதுக்கு சென்டரில் கேப் உள்ள ப்ளவுஸ்க்கு. அப்போ அதனுடைய ஆம்கோலினுடைய ஹைட் வந்து இங்கே மேலே போயிடும்.
இப்போ இங்கே ஒன்பது இந்த மேலே சென்டரில் கேப் விழுகிற ப்ளவுஸ் வரும்பொழுது இதுக்கு பாடியில் என்ன செய்வோம்னா அந்த ஒன்பது ப்ளஸ்ஸு முக்கால் இன்ச்சு இங்கே வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருப்போம். இந்த கட்டிங் பண்ணும் பொழுது இங்கே வந்து Shoulder Cross வந்து பண்ண மாட்டோம். இது வந்து Shoulder Cross இல்லாமல் கட் பண்ணணும். அப்போ இந்த Shoulder Cross வந்து எதுக்கெல்லாம் வருது அப்படிங்கிறது நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அப்போ இந்த Shoulder Cross வந்து அவசியமா அவசியம் இல்லையா அப்படிங்கிறது. அப்போ இந்த முக்கால் இன்ச்சு ஸ்டாண்டர்டு, ஒன் இன்ச்சு ஸ்டாண்டர்டுன்னு வச்சு இந்த போட் நெக்குக்கு, இந்த காலர் நெக்குக்கு இது எல்லாமே வந்து கட் பண்ணிகிட்ருக்குறோம். இது ஒரு புறம், இது காமனாக வந்து நம்ம செய்யக்கூடியது. இப்போ அதே வந்து இந்த ஷோல்டர் வந்து இவ்வளவு தான் கிராஸ் பண்ணணும் அப்படிங்கிற கட்டிங் ஃபார்முலா வந்து வேறு இருக்குது. இது காமனாக நார்மலாக நாம் இப்போ வந்து கட்டிங் பண்ணிகிட்ருக்கக்கூடிய சராசரியாக எல்லா வகை வகையான ப்ளவுஸுகளுக்கும் நார்மலாக நம்ம கட்டிங் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய அத்தனை மெத்தடுகளுக்கும் இந்த Shoulder Cross மெத்தடை வந்து காமனாக பயன்படுத்தினால் போதும். முக்கால் இன்ச்சு ஒன் இன்ச்சு ஸ்டாண்டர்ட். இது முக்கால் இன்ச்சுங்கிறது காமனாக போதும். ரொம்ப பெரிய பா அதிகமான பாடி பெரிய ப்ளவுஸாக இருந்தால் ஒன் இன்ச்சுங்கிறத கிராஸ் கொடுத்துக்கலாம். இதில் கஸ்டமர்னுடைய பாடி வந்து ஃப்ளாட் ஷோல்டர், டவுன் ஷோல்டர் இந்த மாதிரிலாம் அவங்களுடைய பாடி வேரியேஷன் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதையும் நம்ம பார்த்துக்கணும். அப்போ டவுன் ஷோல்டராக உள்ளவங்க இருந்தால் வந்து இந்த கிராஸை ஒன் இன்ச்சு கொடுத்துக்கணும். இது ஃப்ளாட் ஷோல்டராக இருக்கிறவங்களுக்கு நார்மல் ஸ்டாண்டர்டு முக்கால் இன்ச்சு வச்சுக்கணும். ஆனால் இதையும் வந்து ஷோல்டர் பதினஞ்சரை அப்படின்னு சொன்னால் இந்த ஷோல்டர் வந்து பதினஞ்சரை டிவைடட் டுவெல் பன்னிரெண்டால் வகுக்கணும். அப்போ இந்த பதினஞ்சரையை பன்னிரெண்டால் வகுக்கும்போது இப்போ பதினஞ்சு புள்ளி அஞ்சு, இப்போ பதினஞ்சரை டிவைடட் பன்னிரெண்டு equal to one point ஒன்று புள்ளி இருபத்தொம்போது. ஸோ அப்போ வந்து ஒன்றே கால் ஒன் பாயிண்ட் அப்படின்னு நம்ம வச்சுக்கணும். ஒன்றே கால் ஒன் பாயிண்ட், ஒன்றே கால் ஒன் பாயிண்ட். இதை இங்கே ஷோல்டர் டவுன் நம்ம முக்கால் இன்ச்சு வச்சோம் இல்லையா, இந்த இடத்துல வந்து இதே மாதிரி வந்து இங்கேருந்து ஒன்றே கால் ஒன் பாயிண்ட் வைக்கக்கூடிய மெத்தடும் இருக்குது. இந்த அளவுக்கு வந்து Shoulder Cross வந்து பண்ணக்கூடிய கட்டிங் மெத்தடு வேறு இருக்குது. ஸோ அப்போ அந்த கட்டிங் மெத்தடுக்கு நம்ம மாறும் பொழுது அங்கே ஷோல்டர் கிராஸை வந்து ஷோல்டர் டிவைடட் பை டுவெல்னு வச்சு அது என்ன இருக்கோ அந்த அளவுக்கு Shoulder Cross நம்ம பண்ணி கட்டிங் பண்ணக்கூடிய மெத்தடுகள் வேறு உண்டு. அதுக்கு நம்ம அந்த வழிமுறையை வந்து ஃபாலோ பண்ணணும். சராசரியாக இப்போ நார்மலாக நம்ம பண்ணிகிட்ருக்க எல்லா கட்டிங்களுக்கும் Shoulder Cross வந்து பண்ணக்கூடிய மெத்தடு வந்து இதுதான். ஸ்டாண்டர்டு வந்து ஒன் இன்ச்சு முக்கால் இன்ச்சு. அது வந்து காலர் நெக்கு ஷோல்டர் ஃபுல் அளவை பயன்படுத்தக்கூடிய அத்தனை மெத்தடுகளுக்கும் இந்த Shoulder Cross வந்து கண்டிப்பாக நம்ம கொடுக்கணும்.
ஸோ சுடிதாருக்கு வந்து முக்கால் இன்ச்சு ஸ்டாண்டர்டுங்கிறது நீங்கள் எல்லா எல்லா இதுக்குமே வந்து நம்ம இந்த கிராஸ் வந்து கொடுக்கணும். ஆனால் ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் அந்த கிராஸுங்கிறது வந்து ஃபுல் ஷோல்டர் பதினஞ்சரை இன்ச்சுனா பதினஞ்சரை, பதினாறரை, பதினஞ்சு, பதினாலரை, எந்த ஷோல்டராக இருந்தாலும் முழு ஷோல்டரை பயன்படுத்தக்கூடிய அத்தனை மெத்தடு உள்ள கட்டிங் முறைகளுக்கும் இந்த Shoulder Cross வந்து முக்கால் இன்ச்சு ஒன்று இன்ச்சு கொடுத்துக்கலாம் ஸ்டாண்டர்ட். அதுபோக நார்மல் ப்ளவுஸ் நெக்கு வந்து நார்மல் நெக்கு எட்டு இன்ச்சு, ஏழு இன்ச்சு, ஒம்பது இன்ச்சு அந்த மாதிரி வரக்கூடிய ஒன் ஃபோர்த் ப்ளவுஸுக்கு வந்து இந்த Shoulder Cross வந்து கால் இன்ச்சு கொடுத்துக்கலாம். அது போக நார்மலாக வந்து சென்டர் கேப் விழக்கூடிய ப்ளவுஸ் அந்த மாதிரி ப்ளவுஸ்க்கு வந்து Shoulder Cross வந்து தேவையில்லை. இதுதான் வந்து Shoulder Cross வந்து வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு சிம்பிள் வழிமுறை. இது நிறையா வந்து வியூவர்ஸும் கேட்டிருந்தாங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, இந்த ஷோல்டர் கிராஸ்லாம் வந்து எதுக்கு வைக்கணும் எதுக்கு வைக்கக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதனால் சிம்பிளாக வந்து ஒரு ஷோல்டர் கிராஸை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து இன்றைக்கி நம்ம பார்த்தோம். ஸோ இதெல்லாம் கட்டிங்கில் வந்து எப்படி எப்படி பயன்படுத்துகிறோங்கிறத வந்து நீங்கள் அடுத்தடுத்து ஒவ்வொரு கட்டிங்கில் ஏற்கனவே நிறைய பார்த்துருப்பீங்க. இன்னும் வரக்கூடிய கட்டிங்களையும் ஃபாலோ பண்ணிங்கன்னா எந்தெந்த இடத்துல எதை பயன்படுத்துகிறோங்கிறது வந்து தெரியும். இனிமேல் வரக்கூடிய எல்லா கட்டிங்குமே வந்து ஏற்கனவே போட்ட வீடியோஸையும் பாருங்கள், இனிமேல் வரக்கூடியதையும் பாருங்கள். எல்லா விதமான நுட்பங்களையும் நம்ம இதில் சொல்லிகிட்ருக்குறோம். நன்றி நட்புகளை, அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம்.